புவியின் மேற்பரப்பில் வரையப்படக்கூடிய அட்ச தீர்க்க கற்பனை கோடுகளின் எண்ணிக்கை பற்றி தெரியுமா? இந்த பூமியின் மீது கிழக்கு மேற்காக கிடைமட்டமாக வரையப்படக்கூடிய கற்பனை கோடுகளில் 0 டிகிரி அச்சக்கோடு நிலநடுக்கோடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலநடுக்கோட்டிலிருந்து வட அரைக்கோளத்தில் 89 அச்சக்கோடுகளும் தென் அரைக்கோளத்தில் 89 அச்சக்கோடுகளும் மற்றும் இரு துருவங்களிலும் கோடுகள் புள்ளியாக என்று 2 அச்சக்கோடுகள் என்று மொத்தம் 181 அச்சக்கோடுகள் உள்ளன. சரிங்களா? இவ்வாறு வரையப்படக்கூடிய ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் 111 கிலோமீட்டர் ஆகும். இதேபோல் புவியின் மேற்பரப்பில் வடக்கு தெற்காக செங்குத்தாக வரையப்படக்கூடிய கற்பனை கோடுகளில் இங்கிலாந்து நாட்டின் கிரீன்விச் வழியாக செல்லக்கூடிய 0 டிகிரி தீர்க்கக்கோட்டினை முதன்மை தீர்க்கக்கோடு என்றும், இந்த முதன்மை தீர்க்கக்கோட்டிலிருந்து கிழக்காக 180 தீர்க்க கோடுகளும் மேற்காக 180 தீர்க்க கோடுகளும் என்று மொத்தம் 360 தீர்க்க கோடுகள் உள்ளன. இவ்வாறு வரையப்படக்கூடிய தீர்க்க கோடுகளின் இடைவெளி நிலநடுக்கோட்டு பகுதிகளில் 111 கிலோமீட்டர் இடைவெளியிலும், 45 டிகிரி அச்சப்பகுதிகளில் 79 கிலோமீட்டர் இடைவெளியிலும், துருவ பகுதிகளில் இடைவெளி இன்றியும் இருக்கும். சரிங்களா?